கும்பராசி அன்பர்களுக்கு மொத்தமாக இந்த ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் என்னதுனாக்க, கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மெயினான விஷயம். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கீங்க, பார்ட்னர்ஷிப் கிடைக்கல, இதுக்குரிய ஃபண்டிங் வேணும், ஒரு பார்ட்னர் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து அந்த பார்ட்னர்ஷிப் வந்து உங்களுக்கு வந்து டீட் வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி தொழில் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு மொத்தமாக ஒரு போனஸாகவோ இல்லை ஒரு பெண்டிங் சேலரி ஏதாவது இருந்ததுன்னா அதையெல்லாம் சேர்த்து இந்த இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்குரிய ஒரு சின்ன நெருடல் என்னதுனாக்கா, சுக்கிர பகவான் வந்து இவங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல போய் உட்காரும்போது, கேதுவோடு உட்காரும்பொழுது அப்பா சம்மந்தப்பட்ட ஹெல்த் விஷயங்களை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்பாவோட ஹெல்த் விஷயங்களை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம்.
வணக்கம், welcome to P Y K Yoga and Astrology. நம்ம கூட இன்னைக்கு astrologer and yoga master V Ramanan இருக்காரு. ஆவணி மாத சிறப்பு பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில கும்ப ராசிக்கு ஆவணி மாதம் எப்படி இருக்கும்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஆவணி மாதம் கும்ப ராசிக்கு எப்படி இருக்கும்?
ஓ சூப்பர். கும்பராசி அன்பர்களுக்கு மொத்தமாக இந்த ஆவணி மாதத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் என்னதுனாக்கா, கல்யாணம் ஆகாத நபர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மெயினான விஷயம். அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கீங்க, பார்ட்னர்ஷிப் கிடைக்கல, இதுக்குரிய ஃபண்டிங் வேணும், ஒரு பார்ட்னர் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வந்து அந்த பார்ட்னர்ஷிப் வந்து உங்களுக்கு வந்து டீட் வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. அதே மாதிரி தொழில் பார்க்கக்கூடிய நபர்களுக்கு மொத்தமாக ஒரு போனஸாகவோ இல்லை ஒரு பெண்டிங் சேலரி ஏதாவது இருந்ததுன்னா அதையெல்லாம் சேர்த்து இந்த இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்குரிய ஒரு சின்ன நெருடல் என்னதுனாக்கா, சுக்கிர பகவான் வந்து இவங்களுக்கு வந்து எட்டாம் இடத்துல போய் உட்காரும்போது, கேதுவோடு உட்காரும்பொழுது அப்பா சம்மந்தப்பட்ட ஹெல்த் விஷயங்களை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்பாவோட ஹெல்த் விஷயங்களை கொஞ்சம் கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். அதற்கு கொஞ்சம் செலவழிக்கணும், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அவங்க கூட அப்படிங்கிற ஒரு சின்ன நெருடல் தான் இருக்குது. மற்றபடி இவங்களுக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. இவங்க வழிபட வேண்டியது வந்து சூரிய நாராயணரை வந்து வழிபடலாம். அதே மாதிரி குலதெய்வத்துக்கு வந்து போயிட்டு வருவது இவங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போது ஆவணி மாதம்னு சொல்லும்போது இவங்களுக்கு ஏழாம் அதிபதியான சூரியன் ஏழாம் இடத்துலையே இருக்கார். சூப்பரான காலகட்டம். அவிட்டம் மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒரு பாதம், பூரட்டாதி மூணு பாதம் எல்லாம் சேர்ந்தது கும்பம். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து கும்பராசி அப்படின்னு சொல்லும்போது கும்பமும் ஒரு குப்தமான ஒரு ராசி. இவங்க வந்து சோஷியல் சர்வீஸ் ராசின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணுறது, அதே மாதிரி ரிசர்ச் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ஸ்லாம் படிக்கிறது, பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய திரவியங்களை கண்டுபிடிப்பது, சாஸ்திரங்களை படிப்பது, இதெல்லாம் ஓக்கல் சயின்ஸ் எல்லாம் படிக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். இவங்களுக்குரிய கிரக அட்டவணை எப்படி இருக்குனாக்கா, இப்போ வந்து சனீஸ்வரர் ராசி அதிபதியான சனீஸ்வரர் ராசியிலேயே இருக்கார், வக்கரமாக இருக்கார். இரண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். இவங்களுக்கு நான்காம் இடத்துல வந்து குரு இருக்கார், நல்ல பிளானட்டான குரு இருக்கார். ஏன்னா அவர் ரெண்டு பதினொன்று கூடியவர். மூணு பத்து கூடிய செவ்வாயும் வந்து அவர் கூடவே இருக்கார். இவருக்கு இவங்களுக்கு அஞ்சாம் இடத்துக்குரிய புதன் வந்து ஆறாம் இடத்துல இருக்கார். ஏழாம் இடத்துல வந்து சூரியன் அங்கேயே இருக்கார். ஒரு இருபத்தி ஏழு முப்பதாம் தேதி வாக்கில் வந்து புதன் வந்து அங்கே வந்துடுறாரு. அதே மாதிரி சுக்கிரன் கூடவே இருக்கார். சுக்கிரனும் வந்து இருபத்தேழு இருபத்தெட்டு வாக்கில் வந்து கன்னிக்கு வந்துடுறார், கேது கூட சேர்ந்துடுறார். இது வந்து இவங்களோட கிரக அட்டவணை. இது வந்து ரொம்ப அற்புதமான காலம். எஸ்பெஷலி மெயினாக கீ பாயிண்ட்ஸ் ரெண்டு விஷயம் இவங்களுக்கு வந்து திருமணம் ஆகாத கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வரன் அமையும்.
ஓகே,
இதுக்கு வந்து இவங்க வந்து மும்முரமாக பிரயத்னம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னாக்கா அது வந்து தெளிவாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதற்குரிய பிரயத்னத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ரொம்ப நாளாக டிலேடாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக அமையும். இது வந்து ஆகஸ்ட் முப்பதுக்குள்ளே அமைவதற்குரிய வாய்ப்பு ஜாஸ்தி.
ம்
ஏன்னா எட்டுக்குடிய புதபன் புதன் வந்து சேராமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்பொழுது இந்த விஷயங்கள் செட்டில் ஆகிடும். அதை வந்து இவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணும். அதே மாதிரி இவங்க கிரக அட்டவணையில் வந்து குரு பகவான் வந்து நாலாம் இடத்துலையே இருக்கார், செவ்வாய் கூட இருக்கார். வீடு ஏதாவது கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, இது பண்ணிகிட்டு இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருப்பாங்க. வீடு கட்டணும் பண்ணணும், இல்லை வீடு மாறணும், இது பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஐ அஞ்சாம் இடத்துக்கு வந்து செவ்வாய் போகக்கூடிய காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து தொழில் விருத்தி, இல்லை ஃபாரின் ட்ராவல் போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு.
ம்
பத்து கூடையவர் வந்து ஒம்போதுக்கு போயிடுவார். சுக்கிரன் வந்து செவ்வாய் வந்து அஞ்சுலேருந்து இவங்களுக்கு சுக்கிரன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பிளானட். ஒம்பது கூடிய சுக்கிரன் வந்து கரெக்டாக கன்னியில் வந்து உட்காரும் பொழுதும் அந்த விஷயத்தினுடைய ஐந்தாம் இடத்தினுடைய ஆக்டிவேஷன் வந்து கரெக்டாக நடந்தும். ஸோ அந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு வந்து ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏதாவது தேடிட்டு இருக்காங்கனாக்கா அந்த விஷயங்கள் வந்து கிளிக் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது. இதெல்லாம் இவங்களுக்குரிய பாசிட்டிவான பாயிண்ட்ஸ். இவங்களுக்கு நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இவங்க தான் இவங்களை வந்து பாசிட்டிவ் பண்ணிக்கணும். ஏன்னா ராசியாதிபதி வக்கரமாக இருக்கார். இவங்க திங்கிங்கை வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும்.
நெகட்டிவாக இல்லாமல் திங்கிங்கை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டாங்கனாக்கா எல்லா விஷயமும் பாசிட்டிவாக போகும். ஒரு விஷயத்தை திரும்பி செய்ய வேண்டிய ஒரு சூழல் வரலாம். எனக்கே வந்து கும்பராசிலேருந்து ஒரு அன்பர் வந்திருந்தார். பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு பார்த்துட்ருக்காங்க, ஜாதகம் வந்து தான் பொருந்துமா அப்படின்னு. பொருந்தி இருக்கேன், நீங்கள் வந்து இது இந்த இந்த ஜாதகத்தை தான் மூணு வருஷம் முன்னாடி வேண்டான்னு சொன்னாங்க அப்படின்னாங்க. அதாவது இவங்க பார்த்து விட்டு வேண்டான்னு சொன்னவங்க இப்போ வந்து ஓகே ஆகி மூவ் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
பா
இவங்க விட்டது தான், அது திரும்பி இவங்களுக்கே வந்து அது வந்து வந்து சேரும். அந்த காலகட்டமும் இருக்கும். ஸோ கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பழைய விஷயங்கள் வந்தாலும் அதை வந்து ஓகே பண்ணுறதுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். சுக்கிரன் வந்து இவங்களுக்கு நல்ல பிளானட். அதனால் இந்த சுக்கிரன் வந்து நீச்சமாகக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் சிறிய சிறிய நெருடல்கள் குடும்பத்தில் இருக்கலாம். வாக்குனால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். ஏன்னா அவர் கேது கூட சேர்ந்து ஏழாம் இடம், அவங்க இவங்க அதுக்கு ஏழாம் இடம்னு சொல்லும்போது இவங்களுக்கு வாக்குஸ்தானமாக இது வர்றதுனால அதனால ஒரு சின்ன சின்ன நெருடல்கள் இருக்கலாம். இது ரெகுலராக துர்கையை வழிபடுவது இவங்களுக்கு நல்லது. அதே மாதிரி குலதெய்வத்தை வழிபடுவது இவங்களுக்கு நல்லது. இது ரெண்டும் இவங்க பண்ணிக்கிட்டாங்கனால எல்லா விஷயமும் ஸ்மூத்தாக போகும். தொழிலை பொறுத்த மட்டும், அதாவது தொழில் போய் பார்க்குறவங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது.
ஓகே.
அவங்களுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து இன்னும் பூஸ்டிங்காக இருக்கும்.
ஓகே.
அதுலேருந்து வரக்கூடிய தனவரவுலாம் வரக்கூடிய காலகட்டம். ரொம்ப நாளாக பேமெண்ட்டே கொடுக்கல, இந்த இந்த மாதத்தில் வந்து எல்லா பேமெண்ட்டும் மொத்தமாக சேர்த்து வச்சிருந்தா அப்படி அப்படின்னு கொடுத்துருவாங்க. ஒரு போனஸோடு சேர்த்து வச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் வரதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்க இந்த காலகட்டத்தில் இவங்களோட ஹெல்த்தையும் பார்த்துக்கணும்.
ம்
சூரியன் வந்து நேராக ராசியை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் இவங்க ஹெல்த்தை வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கணும். கவனிச்சுட்டாங்கனாக்கா எவ்ரி திங் is fine.
okay
மெயினாக திருமணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக இந்த இந்த காலகட்டத்தில் வரன் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கு பிரயத்னப்பட்டாக்கா கண்டிப்பாக கிடைக்கும், அதில் சந்தேகம் இல்லை.
okay thank you sir.
நன்றி.